பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் Amudha Mozhigal. வியாழன், ஜூலை மூன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. பலராமின் வீட்டில் தேர் நிலைக்கு திரும்பும் விழா. குருதேவர் பலராமின் வீட்டு விருந்தினர் அறையில் பக்தர்களுடன் அமர்ந்திருந்தார். ஆனந்தமூர்த்தியான அவர் பக்தர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். இன்று பூரி ஜெகநாதர் கோவிலில் தேர் நிலைக்கு திரும்பும் விழா. பலராமின் வீட்டில் ஸ்ரீ ஜெகநாதருக்கு நித்திய பூஜை உண்டு. ஒரு சிறிய தேரும் இருந்தது. அந்த விழாவிற்காக குருதேவரை அழைத்திருந்தார். அந்த தேரை அலங்கரித்து மாடியிலுள்ள நான்கு வராந்தாக்களிலும் இழுத்து செல்வார்கள். கடந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதனன்று ஸ்ரீ ஜெகநாதரின் தேர் திருவிழா நாளில் குருதேவர் டண்டானியாவிலுள்ள ஈசானின் வீட்டிற்கு சென்றிருந்தார். அன்று மாலை காலேஜ் தெருவிலுள்ள பூதரரின் வீட்டில் பண்டித சசதரை முதன் முதலாக சந்தித்தார். மூன்று நாட்களுக்கு பிறகு சசதர் குருதேவரை சந்திக்க தட்சிணேஸ்வர காளி கோவிலுக்கு சென்றிருந்தார். குருதேவருடைய கட்டளைப்படி பலராமர் பண்டித சசதரையும் விழாவிற்கு அழைத்திருந்தார். பண்டிதர் இந்து மத பிரச்சார பணியில் ஈடுபட்டிருந்தார். எனவே அவருக்கு சக்தி வழங்குவதற்காகத்தான் குருதேவர் அவர் விஷயத்தில் இவ்வளவு ஆர்வம் காட்டுகிறாரா? குருதேவர் பக்தர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். ராம், மா, பலராம், மனமோகன், சில பக்த இளைஞர்கள், பலராமின் தந்தை முதலானோர் அருகில் உட்கார்ந்திருந்தனர். பலராமின் தந்தை பரம வைணவர். பிருந்தாவனத்தில் தமக்கு சொந்தமான தோட்டத்தில் கட்டியிருந்த வீட்டில் தனிமையில் வாழ்ந்து வந்தார். அங்கே சியாமசுந்தருக்கு கோவில் அமைத்து பூஜை மற்றும் சேவைகளுக்கான ஏற்பாடுகளையும் செய்திருந்தார். பிருந்தாவனத்தில் நாள் முழுவதும் தெய்வத்தொண்டிலேயே காலத்தை கழித்து வந்தார். சில சமயம் சைத்தன்ய சரிதாமிர்தம் போன்ற பக்தி நூல்களை படிப்பார் அல்லது அவற்றை எழுதி கொண்டிருப்பார். சில வேளைகளில் பூஜைக்கு மாலை தொடுத்தும் சில சமயம் வைணவர்களை அழைத்து அவர்களுக்கு சேவை செய்தும் வந்தார். அவர் குருதேவரை தரிசிக்க வேண்டும் என்பதற்காக பலராம் பல கடிதங்கள் எழுதி அவரை கல்கத்தாவிற்கு வரவழைத்திருந்தார். தாங்கள் மட்டும் சரியென்றே எல்லா மதங்களும் கூறுகின்றன. வைணவர்கள் தங்கள் உட்பிரிவுகளுக்குள்ளேயே அடித்துக் கொள்கிறார்கள். ஒரு பொது கருத்திற்கு வர அவர்களால் இயலவில்லை என்ற குருதேவர் பக்தர்களிடம் கூறிக்கொண்டிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் பலராமின் தந்தை முதலியவர்களிடம் கூறினார், பக்தமாலா என்பது வைணவர்களின் ஒரு நூல், நல்ல நூல். பக்தர்களின் கதையெல்லாம் அதில் உள்ளது. ஆனால் அது ஒருதலைபட்சமான நூல். ஓரிடத்தில் பகவதி தேவியையும் வைணவ மந்திர தீட்சை பெற வைத்த பிறகுதான் ஆசிரியருக்கு நிம்மதி வந்துள்ளது.
நான் வைஷ்ணவ சரணை பற்றி மதுர் பாபுவிடம் எவ்வளவோ புகழ்ந்து சொல்லி அவரை அழைக்குமாறு செய்தேன். மதுர் பாபுவும் அவருக்கு மிகுந்த மரியாதை காட்டி அன்புடன் கவனித்து கொண்டார். வெள்ளி பாத்திரத்தில் சாப்பாடு கொடுக்கும் அளவிற்கு உபசரித்தார். அவர் மதுர் பாபுவிடம் என்ன சொல்லிவிட்டார் தெரியுமா? நீங்கள் கேசவ மந்திர தீட்சை பெறாவிட்டால் எந்த பயனும் இல்லை என்றாரே பார்க்கலாம். மதுர் பாபுவோ சாக்தர், தேவி உபாசகர். அவருடைய முகம் சிவந்தது. உடனே நான் வைஷ்ணவ சரணை நிமிண்டினேன். கேசவ மந்திர தீட்சை பெறாமல் சம்சார கடலை தாண்டுவது என்பது நாய்வாலை பிடித்து கொண்டு சமுத்திரத்தை கடக்க முயற்சிப்பதற்கு ஒப்பாகும் என்றெல்லாம் ஸ்ரீமத் பாகவதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதல்லவா? ஒவ்வொரு மதத்தினரும் தங்கள் மதத்தையே பெரிதாக காட்டுகின்றனர். சாக்தர்கள் வைணவர்களை மட்டம் தட்ட நினைக்கிறார்கள். ஸ்ரீ கிருஷ்ணர்தான் பவசாகரத்திலிருந்து மக்களை கரையேற்றும் மாலுமி என்று வைணவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு சாக்தர்கள், ஆம், அது உண்மைதான். அன்னை ஆதிபராசக்தி தானாகவே வந்து மக்களை கரையேற்றுவாளா என்ன? அதற்காக இந்த கிருஷ்ணனை நியமித்திருக்கிறாள் என்கிறார்கள். எல்லோரும் சிரித்தனர். தத்தம் மதத்தை பிடித்து கொண்டு ஒவ்வொருவரின் தலைக்கணம் எவ்வளவு தெரியுமா? காமார்புகூர், ஷியாம்பஜார் முதலிய கிராமங்களில் நெசவாளிகள் உள்ளனர். அவர்களில் பலர் வைணவர்கள், சற்று அதிக பிரசங்கிகள். இவன் எந்த விஷ்ணுவை பூஜிக்கிறான்? காக்கும் வேலை செய்யும் விஷ்ணுவையா? ஓ, அவனை நாங்கள் தொடமாட்டோம். ஆமாம், நீ எந்த சிவனை பற்றி பேசுகிறாய்? நாங்கள் ஒப்புக்கொள்வது ஆத்மராம சிவன், ஆத்ம ராமேஸ்வர சிவன் ஒருவரையே என்றெல்லாம் அளந்து கொண்டிருப்பார்கள். ஒருவன் கேட்பான், ஆமாம், நீ எந்த ஹரியை வழிபடுகிறாய் என்பதை முதலில் சொல். அதற்கு மற்றொருவன் கூறுவான், இவர்களிடம் என்ன பேச்சு, நம்முடையதே சரி என்பான். தறி நெய்து கொண்டே இப்படி வெட்டி பேச்சில் ஈடுபட்டிருப்பார்கள். ரதியின் தாயார் ராணி காத்தியாயினியின் மிக நெருங்கிய தோழி. அவள் வைஷ்ணவசரணின் கூட்டத்தை சேர்ந்தவள். கொள்கை வெறி பிடித்த வைணவி. அடிக்கடி இங்கு வருவாள். பக்தி என்றால் அதை அவளிடம்தான் பார்க்க வேண்டும். ஒரு நாள் நான் அன்னை காளியின் பிரசாதம் சாப்பிட்டதை கண்டாள். அவ்வளவுதான். அதன் பிறகு இந்த பக்கம் தலை வைத்து கூட படுக்கவில்லை. சமரசம் கண்டவனே மனிதன். பலரும் ஒருதலைபட்சமானவர்கள். ஆனால் நான் எல்லாவற்றையும் ஒன்றாகவே காண்கிறேன். சாக்தம், வைணவம், வேதாந்தம் எல்லாம் அந்த ஒரே இறைவனையே நோக்கமாக கொண்டவை. யார் உருவமற்றவரோ அவரே உருவத்துடன் விளங்குகிறார். பல உருவங்களும் அவருடையதே. என் தந்தை அருவம், தாய் உருவம், யாரை விலக்குவது, யாரை ஏற்பது? தராசின் இரு தட்டுகளும் சமமே. வேதங்கள் யாரை பேசுகின்றனவோ அவரையே தந்திரங்களும் பேசுகின்றன, புராணங்களும் பேசுகின்றன. எல்லாம் அந்த ஒரே சச்சிதானந்தத்தை பற்றியே பேசுகின்றன.
ஓம் சச்சிதானந்த பிரம்மம் என்கிறது வேதம். ஓம் சச்சிதானந்த சிவம், சிவன் மட்டுமே என்கிறது தந்திரம். ஓம் சச்சிதானந்த கிருஷ்ணன் என்கிறது புராணம். வேதம், புராணம், தந்திரம் எல்லாவற்றிலும் அந்த ஒரே சச்சிதானந்தத்தை பற்றியே உள்ளது. கிருஷ்ணனே காளி என்றும் வைணவ சாஸ்திரங்கள் கூறுகின்றன. குருதேவர் வராந்தா பக்கமாக சிறிது நேரம் சென்றுவிட்டு மீண்டும் அறைக்கு வந்தார். அவர் வராந்தாவிற்கு சென்றபோது விசுவம்பரின் மகள் அவரை வணங்கினாள். அவள் ஆறு ஏழு வயது சிறுமி. குருதேவர் தமது அறைக்கு திரும்பியதும் அவள் அவருடன் பேசத் தொடங்கினாள். அவளுடன் சம வயதுடைய ஓரிரு சிறுவர் சிறுமியரும் இருந்தனர். சிறுமி குருதேவரிடம் கூறினாள், நான் உங்களை வணங்கினேன், நீங்கள் பார்க்கவில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே, அப்படியா, நான் பார்க்கவில்லையே. சிறுமி கூறினாள், அப்படியானால் நில்லுங்கள், மறுபடியும் நமஸ்கரிக்கிறேன். இருங்கள், இந்த காலுக்கும் நமஸ்காரம் செய்கிறேன். குருதேவர் சிரித்தவாறே உட்கார்ந்தார். பிறகு குனிந்து தலை பூமியை தொடுமாறு குருதேவரும் அந்த சிறுமியை வணங்கினார். பிறகு அவளிடம் ஒரு பாட்டு பாடுமாறு கேட்டார். அதற்கு அவள், சத்தியமாக எனக்கு பாடத் தெரியாது என்றாள். ஆனால் குருதேவர் மறுபடியும் அவளை பாட சொன்னார். உடனே அந்த சிறுமி, சத்தியம் செய்த பிறகும் பாட சொல்கிறீர்களே என்று கேட்டாள். குருதேவர் அந்த குழந்தைகளுடன் களித்து மகிழ்ந்தார். பிறகு பல பாடல்களை பாடி காட்டினார். முதலில் வேடிக்கை பாடல் பாடினார். பிறகு, வா உன் தலையை வாருகிறேன், உன் கணவன் வந்தால் என்ன சொல்வாய் நீ என்றெல்லாம் பாடினார். சிறுவர் சிறுமியரும் பக்தர்களும் பாடலை கேட்டு சிரித்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களிடம் கூறினார், பரமஹம்சர்களின் இயல்பு ஐந்து வயது குழந்தையைப் போன்றது. அவர் எல்லாவற்றையும் உணர்வு மயமாக காண்கிறார். ஒருமுறை நான் காமார்புகூரில் இருந்தேன். ராம்லாலின் தம்பிக்கு அப்போது நான்கு வயது இருக்கும். அவன் குளக்கரையில் வெட்டுக்கிளி பிடிக்க சென்றான். இலைகள் சலசலத்தன. சத்தம் எழுந்தது. எங்கே வெட்டுக்கிளி பறந்துவிடுமோ என்று அவன் அந்த இலைகளிடம், ஏய் சத்தமிடாதே, நான் வெட்டுக்கிளி பிடிக்க வேண்டும் என்றான். மற்றொரு நாள் புயல் காற்று அடித்து மழை பெய்தது. அவன் என்னுடன் அறையில் இருந்தான். வெளியே மின்னல் மின்னியது. அவன் கதவை திறந்து கொண்டு வெளியே செல்ல எத்தனித்தான். நான் சிறிது கடிந்து கொண்ட பின்னர் வெளியே போகும் முயற்சியை கைவிட்டான். ஆனாலும் கதவின் வழியாக எட்டி எட்டி மின்னலை பார்த்தான். மின்னலை பார்த்து, சித்தப்பா, அதோ அவர்கள் மீண்டும் தீக்குச்சியை உரசுகிறார்கள் என்றான். பரமஹம்சர்கள் குழந்தையை போன்றவர்கள். வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்றெல்லாம் அவர்களுக்கு கிடையாது. உறவினரிடம் பெரிய பற்று கிடையாது. ஒரு நாள் சிவராம் என்னிடம், நீ என் சித்தப்பாவா மாமாவா என்று கேட்டான். பரமஹம்சர்களுக்கு குழந்தைகளைப் போல் போக்குவரவு பற்றிய கணக்கு வழக்கொன்றும் கிடையாது. அவர்கள் எல்லாவற்றையும் பிரம்மமயமாக காண்கிறார்கள். எங்கு போகிறோம் எங்கு வருகிறோம் என்ற கணக்கே கிடையாது.
துர்கா பூஜை காண ஹிருதயனின் வீட்டிற்கு சென்றான் சிவராம். சிறிது நேரத்திற்கெல்லாம் தன் போக்கில் எங்கேயோ போய்விட்டான். நான்கு வயது பையன் அவன். வழியில் யாரோ அவனைக் கண்டு அவனிடம், நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டான். அவனுக்கு எதுவும் சொல்ல தெரியவில்லை. குடில் என்று மட்டும் சொன்னான். அதாவது பூஜை நடைபெறுகின்ற ஓலை பந்தல். நீ யாருடைய வீட்டிலிருந்து வருகிறாய் என்று கேட்டபோது அண்ணா அண்ணா என்று மட்டுமே அவனால் சொல்ல முடிந்தது. பித்து பிடித்த நிலையும் சில வேளைகளில் பரமஹம்சர்களுக்கு வருவதுண்டு. அந்த நிலையில் நான் என் குறியையே சிவலிங்கமாக பூஜிப்பேன். உயிருள்ள லிங்க பூஜை. ஆனால் இப்போது அது முடியாது. தட்சிணேஸ்வர கோயில் பிரதிஷ்டை நிறைவு பெற்ற சில நாட்களுக்கு பிறகு ஒரு பைத்தியக்காரனைப் போல் ஒருவர் வந்தார். அவர் ஒரு பூரண ஞானி. கிழிந்த செருப்பு, ஒரு கையில் மூங்கில் தடி, மற்றொரு கையில் மாஞ்சடி கொண்ட தொட்டி. கங்கையில் ஒரு மூழ்கு மூழ்கி எழுந்தார். சந்தியாவந்தனம், அக்னி காரியம் எதுவும் இல்லை. துணி முடிப்பில் ஏதோ இருந்தது. அதை எடுத்து சாப்பிட்டார். பிறகு காளி கோவிலுக்கு சென்று ஸ்லோகங்கள் சொல்லத் தொடங்கினார். கோயிலே ஆட்டம் கண்டது. ஹலதாரி அப்போது காளி கோவிலில் இருந்தார். தர்மசாலையில் அவருக்கு இவர்கள் உணவு தரவில்லை. அவர் அதை பொருட்படுத்தவும் இல்லை. எச்சில் இலைகள் போட்டிருந்த இடத்திற்கு சென்றார். நாய்களுடன் சேர்ந்து எச்சில் இலையை வலித்து சாப்பிட ஆரம்பித்தார். சில சமயம் நாய்களை ஒதுக்கிவிட்டு சாப்பிடுவார். நாய்களும் அவரை எதுவும் செய்யவில்லை. ஹலதாரி அவரை பின்தொடர்ந்து சென்று அவரிடம், நீங்கள் யார்? நீங்கள் ஒரு பூரண ஞானியா என்று கேட்டார். அதற்கு அவர், ஆம், பூரண ஞானிதான், பேசாமல் இரு என்றார். ஹலதாரியிடமிருந்து இதையெல்லாம் கேட்டபோது என் நெஞ்சு படபடவென்று அடைத்து கொண்டது. ஹிருதயனை அப்படியே கட்டிக்கொண்டேன். தேவியிடம், அம்மா, அப்படியானால் எனக்கும் இந்த நிலை வருமா என்று கேட்டேன். நாங்கள் அந்த ஞானியை பார்க்க சென்றோம். எங்களிடம் பல ஞான விஷயங்களை அவர் பேசினார். ஆனால் மற்றவர்கள் வந்தால் பித்தனை போல் நடந்து கொள்வார். அவர் போனபோது ஹலதாரி பின்தொடர்ந்து சென்றார். வாசலை தாண்டிய போது ஹலதாரியிடம், உனக்கு இன்னும் என்ன சொல்ல இருக்கிறது? இந்த குளத்து தண்ணீருக்கும் கங்கை நீருக்கும் எந்த வேறுபாடும் தோன்றாத நிலை வரும்போது பூரண ஞானம் வந்துவிட்டது என்று அறிந்து கொள் என்று சொல்லிவிட்டு வேகமாக நடந்து போய்விட்டார். குருதேவர் மாவுடன் பேசிக் கொண்டிருந்தார். பக்தர்களும் அருகில் உட்கார்ந்திருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கேட்டார், சசதரை பற்றி என்ன நினைக்கிறாய்? நல்லவர் என்றார் மா. நல்ல அறிவாளி அல்லவா என்றார் ஸ்ரீராமகிருஷ்ணர். ஆம், நல்ல புலமை உள்ளது என்று மா கூறினார்.
குருதேவர் கூறினார், கீதையில் சொல்லியிருப்பது போல் யாரை பலரும் ஏற்றுக்கொள்கிறார்களோ மதிக்கிறார்களோ அவரிடம் இறைவனின் சக்தி இருக்கிறது. ஆனால் பண்டிதருக்கு இன்னும் சில வேலைகள் பாக்கி இருக்கின்றன. வெறும் புலமையினால் என்ன பயன்? சிறிது தவம் செய்ய வேண்டும், சிறிது சாதனை செய்ய வேண்டும். கௌரி பண்டிதர் சாதனைகள் செய்திருக்கிறார். அவர் ஹா ரே ரே நிராலம்ப லம்போதர ஜனனி என்று ஸ்லோகம் சொல்லும்போது மற்ற பண்டிதர்கள் புழுவை போலாகி விடுவார்கள். நாராயண சாஸ்திரியும் வெறும் பண்டிதர் மட்டுமல்ல, சாதனைகளெல்லாம் செய்தவர். தொடர்ந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் படித்தார். ஏழு ஆண்டுகள் நியாயசாஸ்திரம் படித்தார். இருந்தும் ஹர ஹர என்று ஜபித்தபடியே பரவசத்தில் ஆழ்வார். ஜெய்ப்பூர் மன்னர் அவரை அரசவை பண்டிதராக விரும்பினார். ஆனால் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அடிக்கடி தட்சிணேஸ்வரத்திற்கு வந்து தங்குவார். வசிஷ்டாசிரமத்திற்கு சென்று தவம் செய்ய மிகவும் விரும்பினார். அங்கு போக வேண்டும் என்று பலமுறை என்னிடம் கூறினார். ஆனால் நான் அதை தடுத்தேன். அதற்கு என்னிடம், மரணம் எப்போது வரும் என்று யாருக்கு தெரியும்? நான் எப்போது சாதனை செய்வேன்? இந்த உடல் என்று விழப்போகிறதோ என்று கூறுவார். மிகுந்த இழுபறிக்கு பிறகு கடைசியில் நான் அனுமதி கொடுத்தேன். அவர் இறந்து விட்டார். தவம் செய்யும்போது ஒரு பைரவன் அடித்து கொன்றதாக சிலர் சொல்கிறார்கள். வேறு சிலர் அவர் உயிருடன் இருக்கிறார், இப்பொழுதுதான் நாங்கள் அவரை ரயிலில் ஏற்றிவிட்டு வந்தோம் என்று கூறினார்கள். நான் கேசவரை சந்திப்பதற்கு முன்பு நாராயண சாஸ்திரியிடம் அவர் எப்படிப்பட்டவர் என்று நீங்கள் ஒருமுறை பார்த்து வாருங்கள் என்று அனுப்பினேன். அவரும் பார்த்துவிட்டு வந்து கேசவர் ஒரு ஜபசித்தர் என்றார். நாராயண சாஸ்திரிக்கு ஜோதிடம் தெரியும். கேசவசேன் அதிர்ஷ்டசாலி. நான் சமஸ்கிருதத்தில் பேசினேன், அவர் வங்க மொழியில் பதிலளித்தார் என்றார். பிறகு நான் ஹிருதயனை அழைத்து கொண்டு பெல்கேரியாவில் உள்ள தோட்ட வீட்டில் அவரை சந்தித்தேன். அவரை பார்த்ததும் இவருடைய வால் விழுந்துவிட்டது, இவர் தண்ணீரிலும் இருக்கலாம் தரையிலும் இருக்கலாம் என்று கூறினேன். என்னை பற்றி அறிவதற்காக கேசவர் பிரம்மசமாஜத்தினர் மூவரை இங்கே அனுப்பியிருந்தார். அவர்களுள் பிரசன்னனும் இருந்தான். அவர்கள் இரவு பகலாக என்னை கவனித்து கேசவரிடம் சொல்ல வேண்டும். இரவு என் அறையில் தங்க எண்ணியிருந்தார்கள். இரவெல்லாம் தயாமயன் தயாமயன் என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். என்னிடம், நீங்கள் கேசவரை பிடித்து கொள்ளுங்கள், அது உங்களுக்கு நல்லது என்றார்கள். அதற்கு நான், நான் உருவமுள்ள கடவுளை ஒப்புக்கொள்பவனாயிற்றே என்று கூறினேன். அவர்கள் விடாமல் தயாமயன் தயாமயன் என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். அப்போது என் நிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அந்த நிலையில் அவர்களை பார்த்து வெளியே போங்கள் என்றேன். அவர்களை அறையினுள் தங்கவே விடவில்லை. அவர்கள் வெளியே சென்று வராந்தாவில் படுத்து கொண்டார்கள்.
கேப்டனும் என்னை முதல் முறை சந்தித்த அன்று இரவு இங்கே தங்கினார். நாராயண சாஸ்திரி இங்கு இருந்தபோது ஒரு முறை மைக்கேல் வந்திருந்தார். மதுருபாபுவின் மூத்த மகன் துவாரகா பாபு அழைத்து வந்திருந்தார். வெடிமருந்து கிடங்கில் உள்ள ஆங்கிலேயருடன் வழக்கு நடந்து கொண்டிருந்தது. அதன் காரணமாக மைக்கேலை அழைத்து வந்து ஆலோசனை நடத்தினார். கோவில் அலுவலகத்தை அடுத்த பெரிய அறையில் மைக்கேலை சந்தித்தேன். நாராயண சாஸ்திரியை அவருடன் பேசுமாறு சொன்னேன். மைக்கேலினால் சமஸ்கிருதத்தில் சரளமாக பேச இயலவில்லை. பிள்ளைகளுடன் தடுமாறினார். பிறகு அவர்கள் தாய்மொழியில் பேசினர். நீங்கள் ஏன் சொந்த மதத்தை விட்டீர்கள் என்று நாராயண சாஸ்திரி கேட்டார். அதற்கு மைக்கேல் தமது வயிற்றை காட்டி, எல்லாம் வயிற்றுக்காகத்தான், அதற்காகத்தான் விட நேர்ந்தது என்றார். அதை கேட்ட நாராயண சாஸ்திரி, வயிற்றுக்காக மதம் மாறுபவனிடம் என்ன பேச இருக்கிறது என்றார். உடனே மைக்கேல் என்னிடம், நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் என்றார். ஏனென்றே தெரியவில்லை, யாரோ என் வாயை மூடி என்னை தடுப்பது போல் தோன்றுகிறது என்று கூறினேன். அன்று குருதேவரை காண சௌத்ரி வருவதாக இருந்தது. மனமோகன் கூறினார், சௌத்ரி வரமாட்டார். பரேத்பூரை சேர்ந்த அந்த வங்காளி அங்கு வருவான். ஆகவே நான் வரமாட்டேன் என்று அவர் என்னிடம் கூறினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், என்ன அற்ப புத்தி! படித்தவன் என்ற ஆணவம். இரண்டாம் கல்யாணம் வேறு செய்து கொண்டிருக்கிறான். உலகத்தையே மண்ணாக கருதுகிறான். சௌத்ரி எம்ஏ பட்டம் பெற்றவர். முதல் மனைவி இறந்த பொழுது அவருக்கு தீவிர வைராக்கியம் ஏற்பட்டது. குருதேவரை காண அடிக்கடி தட்சிணேஸ்வரத்திற்கு வருவார். அவர் மறுமணம் செய்து கொண்டார். உத்தியோகத்தில் இருந்தார். மாதம் முன்னூறு நானூறு ரூபாய் சம்பளம் வரும். ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களிடம் கூறினார், இந்த காமினி காஞ்சன பற்றுதான் மனிதனை அற்ப புத்தி உடையவனாக ஆக்குகிறது. ஹரமோகன் முதலில் இங்கே வந்தபோது அவனிடம் நல்ல அடையாளங்கள் இருந்தன. அவனை காண நான் ஏங்குவேன். அப்போது அவனுக்கு வயது பதினேழோ பதினெட்டோ இருக்கும். அடிக்கடி அவனை கூப்பிட்டு அனுப்புவேன். ஆனால் அவன் வரமாட்டான். இப்பொழுது மனைவியுடன் தனி குடித்தனம் நடத்துகிறான். மாமனாரின் வீட்டில் இருந்தபோது நன்றாக இருந்தான். எந்த கவலையும் இருக்கவில்லை. இப்போது தனி குடித்தனம். மனைவிக்காக தினமும் கடைக்கு போய் சாமான் வாங்கி வர வேண்டியிருக்கிறது. எல்லோரும் சிரித்தனர். சில நாட்களுக்கு முன்பு தட்சிணேஸ்வரத்திற்கு வந்தான். அவனிடம், என்னால் உன்னை தொட முடியாது, இங்கிருந்து போய்விடு என்றேன். கர்த்தாபஜா சம்பிரதாயத்தை சேர்ந்த சந்திரன் வந்திருந்தார். வயது அறுபது அறுபத்தைந்து இருக்கும். எப்பொழுதும் வாயிலிருந்து கர்த்தாபஜா ஸ்லோகங்களே வரும். அவர் தமது பாதங்களை தொட குருதேவர் அனுமதிக்கவில்லை. சிரித்து கொண்டே கூறினார், நீ இப்பொழுது நன்றாக அளந்து பேசுகிறாயே என்று கூறினார். பக்தர்கள் இதை கேட்டு சிரித்தனர்.